ஆங்கில சொற்களுக்கு நிகரான தமிழ்ச் சொல்லை அறிதல். ரயில்வே ஸ்டேஷன் புகைவண்டி நிலையம். ஃபினான்சியல் இயர் நிதி ஆண்டு. டிக்ஷனரி அகராதி அகரவரிசை அகரமுதலி. ஜட்ஜ் நீதிபதி நீதியரசர். கம்ப்யூட்டர் கணினி கணிப்பொறி. ஜெராக்ஸ் ஒளிநகல். கோல்டு காயின் பொற்காசு. காஃபி பார் குழம்பியகம். பெஸ்டிசைட்ஸ் பூச்சிக்கொல்லி. ஃபர்ஸ்ட் ரேங்க் முதல் தரம். வீடியோ கேசட் ஒலி ஒளிநாடா. ஸ்பீக்கர் சபாநாயகர் சட்டசபை தலைவர். கீ திறவுகோல். சர்டிபிகேட் சான்றிதழ். ரூம் அறை. பிரின்சிபல் கல்லூரி முதல்வர். செக் காசோலை. டவுன் நகரம். பார்லிமெண்ட் நாடாளுமன்றம் மக்களவை. கன்சியூமர் நுகர்வோர். கங்க்ராச்சுலேஷன்ஸ் நல்வாழ்த்துக்கள். இந்தியன் பெனல் கோடு இந்திய தண்டனை சட்டம். கம்பெனி நிறுவனம் குழுமம். ரெஜிஸ்டர் போஸ்ட் பதிவஞ்சல். மிசைல் ஏவுகணை. வாஷிங் மெஷின் துணி துவைக்கும் இயந்திரம் சலவை இயந்திரம். டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன் போக்குவரத்து கழகம். ஜியாகிரபி புவியியல். லிவர் கல்லீரல். நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். இன்டர்நெட் இணையம். ட்ரெய்ட்டர் துரோகி. ஆனஸ்டி நேர்மை. பிளாட்ஃபார்ம் நடைமேடை. ஜேர்னலிஸ்ட் பத்திரிகை செய்தியாளர். மெரிட்டோரியஸ் சர்வீஸ் உயர்ந்த பணி. ஹை கோர்ட் உயர்நீதிமன்றம். டவுன் பஸ் நகர பேருந்து. ட்விக் சிறு கிளை. ரிஃப்ராக்ஷன் விலகல். மிஸ்சீஃப் முட்டாள்தனம். பயோடைவர்சிட்டி பல்லுயிர் பெருக்கம். ஸ்காலர்ஷிப் படிப்பு உதவித்தொகை. சாக்பீஸ் சுண்ணக்கட்டி. பீஸ்ட் விலங்கு மிருகம். ஃபிக்ஷன் புனைகதை. கோஆபரேட்டிவ் சொசைட்டி கூட்டுறவுச் சங்கம். டிராவல் பயணம் செலவு. நோட்புக் குறிப்பேடு. அட்ரான் ஊர்காவலர். ஃபார்மர் உழவர் விவசாயி. மேனேஜர் மேலாளர். ஹெட் ஆபீஸ் தலைமை அலுவலகம். பிரைவேட் கம்பெனி தனியார் குழுமம். ஷெல்டர் புகலிடம். டெலிவிஷன் தொலைக்காட்சி. அட்மிஷன் சேர்க்கை. டாக்குமெண்ட்ரி விளக்கத் திரைப்படம். ரிமோட் சென்சிங் தொலை உணர்தல். வெப்சைட் இணையதளம். ஸ்டூடண்ட் மாணவர். ஏஜென்ட் முகவர். சாக்ரிஃபைஸ் தியாகம். யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். அப்ளிகேஷன் விண்ணப்பம். வேர்ல்டு உலகம். போனஃபைட் சர்டிபிகேட் ஆளறி சான்றிதழ். ஆபீஸ் அலுவலகம். ஹார்வெஸ்ட் அறுவடை. சேஞ்ச் மாற்றம். இன்டர்நேஷனல் லா அனைத்து பன்னாட்டுச் சட்டம். கான்ஸ்டிடியூஷனல் லா அரசியல் அமைப்புச் சட்டம். சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம். ரிட்ஸ் சட்ட ஆவணம். சப்ஸ்டான்டிவ் லா உரிமை சட்டம். கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு.
புல்லட்டின் சிறப்பு செய்தி இதழ், ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, டெட்லைன் குறித்த காலம், ஃபோலியோனோ இதழ் எண், எடிட்டோரியல் தலையங்கம், கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, லேஅவுட் வடிவமைப்பு, கார் மகிழ்வுந்து, ஏரோப்ளேன் வானூர்தி, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல்பொருள் அங்காடி. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய சான்று சட்டம், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்றுச் சட்டம், பர்சிஸ்டன்ஸ் பார்வை நிலைப்பு, டப்பிங் ஒலிச்சேர்க்கை, டைரக்டர் இயக்குனர், ஷூட்டிங் படப்பிடிப்பு, கார்ட்டூன் கருத்துப்படம், கேமரா படப்பிடிப்பு கருவி, மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி, ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி, லென்ஸ் உருப்பெருக்கி, மோஷன் பிக்சர்ஸ் இயங்குறுப்படங்கள், பிஏ பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் இளங்கலை, பிஎஸ்சி பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் அறிவியல், பிகாம் பேச்சுலர் ஆஃப் காமர்ஸ் வணிகவியல். Thank you for வாட்சிங் this video. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறேன். Thank you.